வணக்கம். கேபிட்டல் நியூஸின் இரவு நேர பிரதான செய்தியோடு இணைந்து கொள்கின்றோம். மெய்ப்பொருள் காண்பதறிவு. உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் கிருஷாந்தி ஜெயக்கொடி. விரிவான செய்திகளில் முதலில் உள்நாட்டு செய்திகள். உயர் ரக சுற்றுலா பயணிகளை நாட்டிற்கு ஈர்ப்பதற்காக சுற்றுலாத்துறையின் தரத்தையும் அளவையும் அதிகரிக்க அரசாங்கம் இலக்கு வைத்துள்ளதாக வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இலங்கை இரண்டு மில்லியன் சுற்றுலா பயணிகளின் வருகை இலக்கை அடைந்துள்ளது.
உயர்ரக சுற்றுலா பயணிகளை நாட்டிற்கு ஈர்ப்பதற்காக சுற்றுலாத்துறையின் தரத்தையும் அளவையும் அதிகரிக்க அரசாங்கம் இலக்கு வைத்துள்ளதாக வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இலங்கை இரண்டு மில்லியன் சுற்றுலா பயணிகளின் வருகை இலக்கை அடைந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இலங்கைக்கு மூன்று மில்லியன் சுற்றுலா பயணிகளை ஈர்க்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாகவும் அமைச்சர் கூறினார். சுற்றுலாத்துறையின் தரத்தையும் அதன் அளவை போலவே அதிகரிக்க வேண்டும் என அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த துறையில் தரத்தை அதிகரிப்பதன் மூலம் உயர் ரக சுற்றுலா பயணிகளை நாட்டிற்கு ஈர்க்க முடியும் எனவும் அமைச்சர் கூறினார். சுற்றுலா என்பது ஒரு தொழில் மட்டுமல்ல, அது நமது வரலாறு, கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியத்தை பிரதிபலிக்கிறது என்று அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். சுற்றுலா விசாவில் வருகை தரும் சில சுற்றுலா பயணிகள் நாட்டின் வணிக நடவடிக்கைகளில் ஈடுபடுவதாகவும் சுற்றுலாத்துறையின் தரத்தை வளர்ப்பதற்கான திட்டங்கள் பிரச்சினைக்கு இது ஒரு தீர்வாக இருக்கும் என்றும் அமைச்சர் கூறினார்.
விவசாயத்துறை தொடர்பான அரசு சேவையில் உள்ள வெற்றிடங்களை உடனடியாக நிரப்ப நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அந்த வெற்றிடங்களை நிரப்பி தொழில் முனைவோருக்கு சேவை வழங்கப்படும் என்றும் விவசாய, கால்நடை, காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் கே டி லால்காந்த் தெரிவித்துள்ளார். அரசு சம்பந்தப்பட்ட கால்நடை மருத்துவர்கள் மற்றும் வனவிலங்கு அதிகாரிகள் பற்றாக்குறை காணப்படுவதால் அந்த வெற்றிடங்கள் விரைவில் நிரப்பப்படும் எனவும் தெரிவித்தார்.
விவசாயிகளை பாதுகாப்பதே தற்போதைய அரசாங்கத்தின் முதன்மை நோக்கமாகும்.
ඇමතිතුමනි, දැන් ජනාධිපතිතුමා මහනුවරදී සඳහන් කරා අප්‍රේල් වලට කලින් පළාත් පාලන මැතිවරණ තියන්න බලාපොරොත්තු වෙනවා.
அதற்காக அரசாங்கம் எப்போதும் செயல்படும். இலங்கையின் விவசாயத்துறையை மீள கட்டியெழுப்ப வேண்டும்.
ඉතින් ඔබතුමන්ලගේ කිසිම සූදානමක් පේන්නේ නැහැ නේ ප්‍රචාරය කටයුත්තක්වත්.
காலத்துக்கு காலம் பல்வேறு பிரச்சினைகள் எழுந்தாலும் இந்நாட்டு மக்கள் பட்டினியில் வாடாமல் இருக்க விவசாயிகள் பாடுபட்டுள்ளனர்.
මේ සම්බන්ධයෙන් කිසිම අපිට නිකන් උද්‍යෝගයක් නැති ආකාරයක් නේ දකින්න ලැබෙන්නේ.
ඔව්, පළාත් පාලන මැතිවරණය මාස තුනකින් විතර එන තත්ත්වයක් තමයි තියෙන්නේ.
விவசாய கைத்தொழில் துறையுடன் தொடர்புடைய வெற்றிடங்கள் கூடிய விரைவில் நிரப்பப்படும். நெல் சந்தைப்படுத்தல் சபை போன்ற நிறுவனங்கள் மீண்டும் செயற்படுத்தப்பட்டு பொதுமக்களுக்கு நிவாரணம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும்.
සියලුම පක්ෂත් මේකට එකඟ වෙලා තියෙනවා. ඒ වගේ.
கொழும்பு கோட்டையில் உள்ள போலீஸ் தலைமையகத்தில் பொருத்தப்பட்டிருந்து காணாமல் போன ஏழு சிசிடிவி கேமராக்கள் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
கொழும்பு கோட்டையில் உள்ள போலீஸ் தலைமையகத்தில் பொருத்தப்பட்டிருந்து காணாமல் போன ஏழு சிசிடிவி கேமராக்கள் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இப்போது கம்பெனி தெருவில் உள்ள பழைய விமானப்படை தலைமையகத்திற்கு போலீஸ் தலைமையகம் மாற்றப்பட்டுள்ளது.
போலீஸ் தலைமையகம் தற்போது உள்ள இடத்திற்கு மாற்றம் செய்த பின்னர் இந்த கண்காணிப்பு கேமராக்கள் காணாமல் போயுள்ளன. விசாரணையை குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைப்பது பற்றி உயர் அதிகாரிகள் பரிசீலித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காணாமல் போன சிசிடிவி கேமராக்களின் மதிப்பு இன்னும் தீர்மானிக்கப்படவில்லை என குறிப்பிடப்படுகிறது. விசாரணைகளில் முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதால் இந்த விடயம் தொடர்பில் தற்போது மிகுந்த கவனம் செலுத்தப்படுவதாக கூறப்படுகிறது.
இலங்கையின் பாடசாலை கல்வியை நவீனமயப்படுத்தும் வேலைத்திட்டம் தொடர்பில் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். இந்த வேலைத்திட்டம் உலக வங்கியின் அனுசரணையுடன் நடைமுறைப்படுத்த உள்ளதாக பிரதமர் தெரிவித்தார்.
இலங்கையின் பாடசாலை கல்வியை நவீனமயப்படுத்தும் வேலைத்திட்டம் தொடர்பில் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். இந்த வேலைத்திட்டம் உலக வங்கியின் அனுசரணையுடன் நடைமுறைப்படுத்தப்படவுள்ளதாக பிரதமர் தெரிவித்தார். கல்வி அமைச்சர் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தலைமையில் கலந்துரையாடல் ஒன்று நடைபெற்றது. கடந்த சில வருடங்களாக மாணவர்களுக்காகவும் பாடசாலைக்காகவும் செயற்படுத்தப்பட்ட திட்டங்களின் தற்போதைய முன்னேற்றம் தொடர்பாகவும் இதன்போது விரிவாக ஆராயப்பட்டது. இந்த கலந்துரையாடலின் போது மாணவர்களின் சுகாதாரத்தை மேம்படுத்துவது தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்பட்டது. இடைநிலை கல்விக்கான தகவல் தொழில்நுட்ப பாடப்பகுதியை மேம்படுத்துவது குறித்தும் கலந்துரையாடப்பட்டுள்ளது. கலந்துரையாடலில் கல்வி உயர்கல்வி பிரதி அமைச்சர் மதுர செனவிரத்ன, கல்வி உயர்கல்வி தொழிற்கல்வி அமைச்சர் செயலாளர் நாலக்க கலுவெவ ஆகியோர் கலந்து கொண்டனர்.
திரிபோஷ நிறுவனத்தை அரசாங்கத்திற்கு சொந்தமான நிறுவனமாக தொடரும் வகையில் நவீனமயப்படுத்தவும் அபிவிருத்தி செய்யவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். திரிபோஷ நிறுவனத்தை அரசாங்கத்திற்கு சொந்தமான நிறுவனமாக போஷாக்கு தேவை பூர்த்தி செய்யும் வகையில் இந்த திட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டார். திரிபோஷ நிறுவனத்தை அரசாங்கத்திற்கு சொந்தமான நிறுவனமாக தொடரும் வகையில் நவீனமயப்படுத்தவும் அபிவிருத்தி செய்யவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். திரிபோஷ நிறுவனத்தை அரசாங்கத்திற்கு சொந்தமான நிறுவனமாக போஷாக்கு தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் இந்த திட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டார். சுகாதார அமைச்சின் கட்டுப்பாட்டில் உள்ள கந்தானையில் உள்ள திரிபோஷ நிறுவனத்திற்கு விஜயம் செய்த போது அமைச்சர் இதனை தெரிவித்தார்.
ත්‍රිපෝෂ සමාගමට බඩඉරිඟු සහ සෝයා සපයන අපේ රටේ ගොවි නිෂ්පාදකයන්, ව්‍යවසායකයන් සංවිධානය කළ යුතුයි.
எதிர்காலத்தில் திரிபோஷா உற்பத்தி நிறுவனத்தின் செயற்பாடுகளை ஆரம்பிக்கும் போது திரிபோஷா நிறுவனத்திற்கு தேவையான சோளம் மற்றும் சோயா போன்றவற்றை நிறுவனத்திற்கு வழங்கும் விவசாய உற்பத்தியாளர்களையும் தொழில் முயற்சியாளர்களையும் ஊக்குவித்து ஒருங்கிணைத்து தொடர்ச்சியான அமைப்பை ஏற்படுத்த வேண்டும்.
ඔවුන් යම්කිසි ආකාරයක සැලසුම්කර ක්‍රමයකට හරි කරලා තියෙන ඔවුන්ගේ නිෂ්පාදනයන් ත්‍රිපෝෂ සමාගමට දී ගන්නා අඛණ්ඩ ක්‍රමයක් සකස් කරන්න ඕනේ. මේ සැපයුම් දාම පිළිවෙලක් තිබෙන්නේ. අනිත් පැත්තෙන් අමාත්‍යාංශ මැදිහත් වෙලා මේ නිෂ්පාදනයන් බෙදා ගන්න ක්‍රමවේදයක් සකස් මේ ආදී කටයුතු තමයි අපි සාකච්ඡා ත්‍රිපෝෂ සමාගම දෙවර කරනවා වෙනුවට එය රටේ ජනතාවගේ උන්නතිය වෙනුවෙන්, රටේ ජනතාවගේ පෝෂණ අවශ්‍යතාවය වෙනුවෙන් මේක ලාභ ලබන ආයතනයක් බවට තත්ත්වයට පත් කරලා තියෙනවා.
நிறுவனத்தின் விநியோக வலையமைப்பு சீர்குலைந்துள்ளது. சுகாதார அமைச்சு தலையிட்டு திரிபோஷா நிறுவனத்தின் உற்பத்தி பொருள்களை விநியோகிப்பதற்கான முறையான முறைமையை தயார் செய்ய வேண்டும். திரிபோஷா நிறுவனத்தை மூடுவதற்கு பதிலாக நாட்டு மக்களின் முன்னேற்றம் போஷாக்கு தேவைக்காக லாபம் ஈட்டும் நிறுவனமாக மாற்ற வேண்டும். முறையான அபிவிருத்தி வேலை திட்டத்தின் கீழ் அரசுக்கு சொந்தமான மேம்பட்ட நிறுவனமாக தொடர்ந்தும் நடத்தப்படும்.
තවත් ඉදිරියට ඒකත් එක්ක අපි හොඳ සංවර්ධන වැඩපිළිවෙලක් යටතේ මේ ආයතනය දියුණු කරන්න රජය සතු ආයතනයක් ලෙස පවත්වාගෙන යන්න තවදුරටත් කටයුතු කරනවා.
வாகன விபத்துக்கள் ஏற்படாமல் தடுக்கும் வகையிலும் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் வகையிலும் இரண்டு விசேட போக்குவரத்து முன்னோடி திட்டங்களை நடைமுறைப்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் ஒரு பகுதியாக இந்த விடயம் தொடர்பில் போலீசார் விசேட அறிவிப்பு ஒன்றை விடுத்துள்ளனர். வாகன விபத்துக்கள் ஏற்படாமல் தடுக்கும் வகையிலும் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் வகையிலும் இரண்டு விசேட போக்குவரத்து முன்னோடி திட்டங்கள் நடைமுறைப்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் ஒரு பகுதியாக இந்த விடயம் தொடர்பில் போலீசார் விசேட அறிவிப்பு ஒன்றை விடுத்துள்ளனர். முதலாவது நடவடிக்கையாக வெவ்வேறு வகையான ஒலிகளை எழுப்பும் வகையிலான கருவிகளை பொருத்துதல், பல்வேறு வண்ணங்களில் ஒளிரும் மின்விளக்குகளை வாகனங்களில் பொருத்துதல், அதிக ஒலி எழுப்பும் சைலன்சர்களை பொருத்துதல், விபத்துக்களை அதிகரிக்கும் வகையில் தேவையற்ற உதிரி பாகங்களை வாகனங்களில் பொருத்துதல் ஆகியவற்றை கவனித்து அவற்றை அகற்றுமாறு அறிவுறுத்தப்பட உள்ளது. இரண்டாவது நடவடிக்கையாக பொது போக்குவரத்து வாகன சாரதிகள் போக்குவரத்து விதிகளை மீறல்களை கண்டறிந்து அந்த விடயம் தொடர்பில் அறிவுறுத்தப்பட உள்ளது. இந்த இரண்டு நடவடிக்கைகள் தொடர்பிலும் சாரதிகள் மற்றும் பொதுமக்களை அறிவுறுத்தும் முன்னோடி திட்டம் நேற்று முதல் எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி வரை இரண்டு வாரங்களுக்கு நடைமுறைப்படுத்தப்படுவதாக போலீசார் விடுத்துள்ள விசேட அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்காலத்தில் வாகனங்களில் தேவையற்ற கருவிகளை பொருத்துதலுக்கு எதிராகவும் போக்குவரத்து விதிமீறல்களில் ஈடுபடும் சாரதிகளுக்கு எதிராகவும் சட்ட நடவடிக்கை அமுல்படுத்தப்படும் என போக்குவரத்து தொடர்பில் போலீசார் விடுத்துள்ள விசேட அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை காலதாமதம் செய்யப்பட்ட சுமார் ஒரு லட்சத்து முப்பதாயிரம் சாரதி அனுமதி பத்திரங்களை எதிர்வரும் ஜனவரி மாதத்திற்குள் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும்.
இதுவரை காலதாமதம் செய்யப்பட்ட சுமார் ஒரு லட்சத்து முப்பதாயிரம் சாரதி அனுமதி பத்திரங்களை எதிர்வரும் ஜனவரி மாதத்திற்குள் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். நிறுவனத்தின் சேவைகளை ஆன்லைன் முறையின் மூலம் தொடர்ந்து பராமரிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள், சிவில் விமான சேவைகள் அமைச்சு இது தொடர்பில் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் வேரஹெர அலுவலகத்திற்கு மேற்கொண்ட கள விஜயத்தின் போது இதனை வலியுறுத்தினர். போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் பிரதி அமைச்சர் பிரசன்ன குமார குணசேன, துறைமுகங்கள் விமான சேவைகள் பிரதி அமைச்சர் ஜனித ருவன் கொடித்துவக்கு ஆகியோர் கள விஜயம் மேற்கொண்டனர்.
தமிழர்களின் இனப்பிரச்சினைக்கான நிரந்தர தீர்வை வழங்குவதற்கு இந்தியா துணை நிற்குமானால் வடகிழக்கு தமிழர்கள் இந்தியாவுக்கான ஆதரவினை நூறு வீதம் வழங்குவார்கள் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தேசிய அமைப்பாளர் தர்மலிங்கம் சுரேஷ் தெரிவித்தார். மக்கள் மிக தெளிவாக நிற்க வேண்டும் எனவும் தமிழ் தேசிய தோற்குமாக இருந்தால் இலங்கை தமிழர்கள் துடைத்து எறியப்படுவார்கள் எனவும் தெரிவித்தார்.
இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியின் தலைவரும் சிரேஷ்ட சட்டத்தரணியுமான குமார் பொன்னம்பலத்தின் இருபத்தைந்தாவது நினைவு தினம் இன்று அனுஷ்டிக்கப்பட்டது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் மட்டக்களப்பு பட்டிப்பளை பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட முனைக்காடு பகுதியில் இந்த நினைவேந்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஓய்வு நிலை அதிபர் சத்தியநாதன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தேசிய அமைப்பாளர் தர்மலிங்கம் சுரேஷ், மட்டக்களப்பு மாவட்ட அமைப்பாளர் குககுமார் உட்பட கட்சி ஆதரவாளர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இதன்போது நினைவு சுடர் தேசிய அமைப்பாளரால் ஏற்றப்பட்டது. கட்சி உறுப்பினர்களினாலும் பொதுமக்களினாலும் மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாமனிதர் குமார் பொன்னம்பலத்தின் நினைவுகள் என்னும் தலைப்பில் சமகால அரசியல் நிலைமைகளும் தமிழ் தேசிய அரசியலும் எனும் தலைப்பில் தேசிய அமைப்பாளராலும் சிறப்புரைகள் நிகழ்த்தப்பட்டன.
இந்த வந்திருக்கின்ற அனுர அரசு என்பது அவர்கள் ஜேவிபியினுடைய முகம். அவர்கள் அரசியல் ரீதியாக வந்து ஜேவிபி, அவர்கள் நடைமுறையில என்பிபியா தான் இருக்கின்றார்கள். அவை அரசியல் ரீதியான ஆதிக்கம் தான் இங்கே கூட இருக்கின்றது. அவர்களுடைய அரசியல் என்பது இந்த ஒட்டுமொத்த நாடும் வந்து ஒரு சிங்கள தேச நாடு, பௌத்த நாடு. இதனை நாங்கள் கட்டாயம் வந்து சிங்கள மக்களுக்காக நாங்கள் தொடர்ந்தும் போராடுவோம், தொடர்ந்தும் கூட குரல் கொடுப்போம் என்ற அடிப்படையில் தான் அவர்கள் தென்பகுதியிலே வேலை செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு இன்றைக்கும் வந்து தென்பகுதியிலே மக்களோடு கதைக்கின்ற பொழுது நாங்கள் தமிழ் மக்களை, தமிழ் மக்கள் நாங்கள் சொல்றதை கேட்காவிட்டால் ஆயுத ரீதியாக ஆயுதம் தூக்கி அவங்களை அடக்குவோம் என்று பல கூட்டங்களிலே தென்பகுதியிலே கூறியிருக்கின்றார்கள். இன்றைக்கு இந்த என்பிபியினுடைய தலைவராக இருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்கா அவர்தான் இந்த முள்ளிவாய்க்காலிலே எங்களை மக்கள் பாதிக்கப்பட்ட அந்த மக்களை மீட்கிறதுக்காக சர்வதேச சமூகங்கள் முன்வந்த ஒரு நிலையிலேயும் இந்த ராணுவத்தினர் இலங்கை மைய இலங்கையில இருந்த ராணுவத்தினர் அடி வாங்கி விடுதலை எங்களுடைய விடுதலை இயக்கத்தினாலே அடி வாங்கி ஒரு தளர்வு நிலையில இருந்த போது தென்பகுதியிலே ராணுவ இளைஞர்களை சேர்த்து ராணுவத்தை சேர்த்து ஐம்பதாயிரம் ராணுவங்களை கொடுத்து அந்த மக்களை இனப்படுகொலை செய்த மிக முக்கியமான ஒரு நபர் இந்த அனுரகுமார திசாநாயக்கா. நாங்கள் திரும்ப திரும்ப சொல்லுகின்றோம், எங்களுடைய மாமனிதர்கள் செய்த தியாகங்கள் நீங்க சாதாரணமாக யோசிக்க கூடாது. இந்த இனம் வாழுவதற்காக எத்தனையோ மகான்களை நாங்கள் கொடுத்திருக்கின்றோம்.
யாழ் மக்கள் எதற்காகவும் அஞ்ச தேவையில்லை எனவும் பொதுமக்கள் அச்சமின்றி செயற்படவும் சட்ட ஒழுங்கை நிறைவேற்றவும் போலீசார் தயாராக இருப்பதாக யாழ் மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர் காலிங்க ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். யாழ் நகரில் புத்தாண்டுக்கு முதல் நாள் இரவு இளைஞர் ஒருவர் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் தொடர்பில் கேள்வி எழுப்பிய போது பிரதி போலீஸ் மா அதிபர் இதனை தெரிவித்தார்.
நான்கு குற்றவாளிகளை கைது செய்து நாங்கள் நீதிமன்றத்தில் முற்படுத்தி இருக்கின்றோம். இந்த இரண்டு சம்பவங்களையும் குறித்தே நாங்கள் இப்போது புலனாய்வுகள் மேற்கொண்டு வருகின்றோம். உரிய சாட்சிகளை எடுத்து நாங்கள் மீதியான சந்தேக நபர்களை கைது செய்து நீதிமன்றத்துக்கு முற்படுத்துவதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொண்டிருக்கிறோம். அதற்குரிய ஆலோசனை இன்ஸ்ட்ரக்ஷன் என்னால் என்னுடைய உயர் அதிகாரிகளுக்கும் போலீஸ் பணி பணிமனை பொறுப்பாளருக்கும் வழங்கப்பட்டிருக்கின்றது என்பதை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். அது மாத்திரமல்ல, அவர்களை பிடித்து குற்றவியல் சட்டக்கோவை எண்பத்தி ஒன்று, அதாவது எயிட்டி ஒன் செக்ஷன் குற்றவியல் சட்டக்கோவை எண்பத்தி ஒன்று பிரிவின் கீழ் அவர்களை இனிவரும் காலங்களில் அப்படி செய்யக்கூடாது என்பதற்காக ஒரு கட்டுக்கோப்பான சட்டத்தை நாங்கள் பதிவு செய்து நீதிமன்றத்திலிருந்து அவர்களுக்கு எதிராக ஒரு ஆணையை நாங்கள் பெற்று வருகிறோம். அவர்கள் இனி இப்படி குற்றங்கள் செய்தால் அதிகமான தண்டனைக்கு உட்படுத்துவார்கள் என்ற ஒரு ஆணையோடு கூட நாங்கள் எண்பத்தி ஒன்றாவது சட்டம் குற்றவியல் சட்டக்கோவை எண்பத்தி ஒன்றாவது பிரிவின் கீழ் நாங்கள் செய்து வருகிறோம்.
வெளிமடை கபட்டிப்பொல விசேட பொருளாதார மத்திய நிலையத்திற்கு விவசாயிகள் கொண்டு வந்த மரக்கறிகளை இன்று விற்பனை செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது.
வெளிமடை கெப்படிப்பொல விசேட பொருளாதார மத்திய நிலையத்துக்கு விவசாயிகள் கொண்டு வந்த மரக்கறிகளை இன்று விற்பனை செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. விவசாயிகள் நேற்றைய தினம் இந்த பொருளாதார மத்திய நிலையத்திற்கு அதிகளவான மரக்கறிகளை கொண்டு வந்து கொடுத்தமையின் காரணமாக இந்த நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பல வகையான மரக்கறிகளின் விலையும் குறைவடைந்துள்ளதாகவும் இதனால் விவசாயிகள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் கவலை வெளியிட்டுள்ளனர். கெப்படிப்பொல விசேட பொருளாதார நிலையத்துக்கு கடந்த சில நாட்களாக அதிகளவு மரக்கறிகள் கிடைக்கப்பெறவில்லை. இந்த மாதிரியான சந்தர்ப்பத்தில் ஒரே தடவையில் அதிகளவான மரக்கறிகள் கிடைப்பதால் இந்த நிலை ஏற்பட்டுள்ளதாக கெபடிபுல விசேட பொருளாதார மத்திய நிலையத்தின் மரக்கறி மொத்த வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். கோவா, கேரட் போன்ற காய்கறிகளை கூட விற்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் கூறுகின்றனர். வெளியிடங்களிலிருந்து வந்த வியாபாரிகள் எதிர்பார்த்த காய்கறிகளை கொள்முதல் செய்யாததை அடுத்து விவசாயிகள் பொருளாதார மையத்துக்கு கொண்டு வந்த காய்கறிகளை விற்பனை செய்ய முடியாமல் விவசாயிகள் சிரமத்துக்குள்ளாகியுள்ளனர்.
கிண்ணியா பிரதேச செயலகத்திற்குட்பட்ட பகுதியில் பல ஏக்கரில் சோள பயிற்சிகை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் படைப்புழுவின் தாக்கம் காரணமாக சோள செய்கையாளர்கள் பெரும் நஷ்டத்தை எதிர்நோக்குவதாக தெரிவிக்கின்றனர்.
கிண்ணியா பிரதேச செயலகத்திற்குட்பட்ட பகுதியில் பல ஏக்கரில் சோள பயிர்ச்செய்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் படைப்புழுவின் தாக்கம் காரணமாக சோள செய்கையாளர்கள் பெரும் நஷ்டத்தை எதிர்நோக்குவதாக தெரிவிக்கின்றனர். கிண்ணியா பிரதேசத்தில் கற்குழி, வட்டமடு, பனிச்சங்குளம், குரங்குபாஞ்சான் மற்றும் வானில போன்ற பல பகுதிகளிலும் தற்போது சோளக்கதிர் அறுவடை நடைபெற்று வருகின்றது. இந்த நிலையில் படைப்புழு இனத்தின் தாக்கம் அதிகரித்து வருவதால் விளைச்சல் குறைவடைந்து காணப்படுவதாகவும் இதனால் பாரிய நஷ்டத்தை தாம் எதிர்நோக்கியுள்ளதாகவும் சோள பயிர்ச்செய்கையாளர்கள் கவலை தெரிவிக்கின்றனர். அத்தோடு பல லட்சம் ரூபாய் செலவு செய்து சோள செய்கை மேற்கொண்டிருந்த போதிலும் உரிய விளைச்சல் கிடைக்கவில்லை எனவும் படைப்புழுவின் தாக்கம் அதிகரித்துள்ளதாகவும் அவர்கள் தெரிவித்தனர்.
இந்த பாருங்க.
என்ன சோளக்கரு காசாக்கிட்டு இருந்தவரை?
ஓ சோளக்கார தாக்கிட்டு இந்த இந்த பெரிய பெரிய புழுவெல்லாம் இருக்குது சார். இதுக்கு ஒரு எழுபத்தாயிரம் ரூபா செலவழிச்சிருச்சேன் சார். எழுபத்தாயிரம் ரூபா செலவழிச்சிருச்சு. மரம் அது இன்னும் வேறு ஒரு செலவு ஒன்று போகணும், காவல் கூலி எல்லாம் போகக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறுக்கு போயிட்டு.
அப்படி பெரிய கஷ்டத்தில் போல இந்த இலையில உளுந்து திரும்ப நான் கதிருக்கு தாக்கிட்டு, இப்போ முதல்ல இலையில உளுந்து அதுக்கு எண்ணெய் அடித்ததுக்கு பிறகு கதிருக்கு தாக்கி இப்போ கதிரெல்லாம் இப்போ எல்லாம்.
இடைவேளையின் பின்னர் மீண்டும் செய்திகளோடு இணைந்து கொள்ளலாம்.
கலீன்.
தீங்கு விளைவிக்காத சிறந்த மூலப்பொருட்களாலான அமிர்தா எஸ் எல் எஸ் சான்றிதழ் பெற்ற ஒரே ஊதுபத்தி.
கலீன்.
உங்கள் வியாபார நாமத்தினை மக்கள் மயப்படுத்தி
பொருட்களை, சேவைகளை விற்பனையினை இன்னும் அதிகரிக்க வேண்டுமா?
ஒரு தரமான விளம்பர தளத்தினை தேடுகின்றீர்களா?
Capital F M, Capital T V, Capital தரிசனம் மற்றும் ட்ரைமாஸ் கேபிள் மூலம் உங்கள் வியாபாரத்தினை விளம்பரப்படுத்தி விற்பனையினை அதிகரித்திடுங்கள்.
தரமான சேவையை பெற்றிட பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஆறு நூற்று அறுபத்தி ஆறு நூற்று நாற்பத்தி நான்கிற்கு அழைப்பினை ஏற்படுத்தி
மேலதிக விவரங்களை பெற்றுக் கொள்ளுங்கள்.
ட்ரைமாஸ் மீடியா நெட்வொர்க்,
இலங்கையின் முன்னணி தனியார் ஊடக வலையமைப்பு.
வெனிவேல் மஞ்சள் மற்றும் வெண் சந்தனத்தினாலான கெலின் கோல்டு.
தீங்கு விளைவிக்காத சிறந்த மூலப்பொருட்களாலான அமிர்தா எஸ் எல் எஸ் சான்றிதழ் பெற்ற ஒரே ஊதுபத்தி.
வெனிவேல் மஞ்சள் மற்றும் வெண் சந்தனத்தினாலான கெலின் கோல்டு.
இடைவேளையின் பின்னர் மீண்டும் செய்திகளோடு இணைந்து கொள்கின்றோம். திருகோணமலை மாவட்ட கிண்ணியா பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள வட்டமடு கிராமத்தில் மேற்கொள்ளப்பட்ட மாதுளை தோட்ட செய்கை வெற்றியளித்துள்ளது.
இது திருவண்ணாமலை மாவட்டத்தில் இது வட்டமாடு பகுதி வந்து இந்த பகுதியில் கிண்ணியா என்ற பிரதேசத்தில் ஒரு வட்டமாடு பகுதியில் தான் இந்த மாதுளஞ்செய்கையை நாங்கள் செஞ்சு கொண்டிருக்கிறோம். அதே நேரம் இதில் போன இப்போ மூன்று வருட காலமாக இந்த செய்கையை செய்து கொண்டிருக்கிறோம். இதில் வந்து போன வருடமும் நாங்கள் இதில் மாதுளஞ்செய்கையினூடாக அறுவடை செஞ்சிருக்கோம். அதனூடாக போதிய ப்ராஃபிட் அடையலை. இருந்தாலும் அடுத்த இந்த வருடம் நாங்கள் இதை அறுவடையை மேற்கொண்டிருக்கோம். இதனூடாக மக்கள் இதில் பிரயோசனம் அடைகிறாங்க. எல்லா மக்களும் திருகோணமலை மாவட்டத்து மக்கள் பிரயோசனம் அடையக்கூடியதாக இருக்குது. நாங்கள் பெரும்பாலும் அந்த கடைகளுக்கோ இல்லாட்டி வேறு வேறு நிறுவனங்களுக்கோ கொடுக்குறதை தவிர்த்து இந்த மக்கள் பிரயோசனம் அடைகிறதுக்காக செய்திருக்கோம். இன்னும் நீண்ட கால அடிப்படையில் உள்ள ஒரு திட்டம் இது. இது குறுகிய காலத்தில் இதில் லாபத்தை எடுத்துக்கொள்ளலாது. பல வருட காலத்துக்கு பிற்பாடு இந்த லாபங்களை பெற்றுக்கொள்ளலும். இருந்தாலும் எங்களுக்கு இந்த மாதுளை செய்கை இந்த வட்டமடு பிரதேசத்தை பொறுத்தவரையில் வெற்றி அடையக்கூடிய ஒரு செய்கையாக காணப்படுகிறது.
ஓய்வூதியம் பாதிக்காத வகையில் அரசு உத்தியோகத்தர்களுக்கு உள்நாட்டு வெளிநாட்டு சம்பளமற்ற விடுமுறையை வழங்குவது தொடர்பாக பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு அனைத்து மாவட்ட செயலாளர்களுக்கும் விசேட அறிவித்தல் ஒன்றை விடுத்துள்ளது. ஓய்வூதியம் பாதிக்காத வகையில் அரசு உத்தியோகத்தர்களுக்கு உள்நாட்டு வெளிநாட்டு சம்பளமற்ற விடுமுறையை வழங்குவது தொடர்பாக பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் அனைத்து மாவட்ட செயலாளர்களுக்கும் விசேட அறிவித்தல் ஒன்றை விடுத்துள்ளது. அந்தந்த விடுமுறைக்கு அனுமதி வழங்குவதில் மாவட்ட செயலாளர்கள் பின்பற்ற வேண்டிய தொடர் அறிவுறுத்தல்களை வெளியிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி வெளியிடப்பட்ட பொது நிர்வாக சுற்றறிக்கையின்படி ஊதியம் இல்லாத விடுப்பு வழங்குவதில் முறைகேடுகளை தவிர்ப்பதற்காக தொடர் அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளன. அரசு உத்தியோகத்தர்கள் சிலர் ஐந்து வருடங்கள் உள்நாட்டு விடுமுறை பெற்று விடுமுறையை ரத்து செய்யாமல் வெளிநாட்டு விடுமுறைக்கு விண்ணப்பித்த சம்பவங்களும் பதிவாகியுள்ளன. இதனால் விடுமுறைக்கு அனுமதி வழங்கும் முன்னர் இது தொடர்பில் பரிசீலிக்குமாறு பொது நிர்வாக அமைச்சு மாவட்ட செயலாளர்களுக்கு அறிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வெளிநாட்டு விடுமுறை விண்ணப்பங்களை அனுப்பும் போது உத்தியோகத்தர்கள் முன்னெடுத்த உள்நாட்டு வெளிநாட்டு விடுமுறைகளை சரிபார்த்து விடுமுறை அட்டையில் தெளிவாக குறிப்பிட வேண்டும் என அமைச்சு தெரிவித்துள்ளது. நாடாளுமன்றத்தின் உயர் பதவிகளுக்கு வெளியிலிருந்து அதிகாரிகளை நியமிக்கும் பேச்சுவார்த்தைக்கு நாடாளுமன்ற ஊழியர்கள் எதிர்ப்பு தெரிவிப்பதாக நாடாளுமன்ற தகவல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
நாடாளுமன்றத்தின் உயர் பதவிகளுக்கு வெளியிலிருந்து அதிகாரிகளை நியமிக்கும் பேச்சுவார்த்தைக்கு நாடாளுமன்ற ஊழியர்கள் எதிர்ப்பு தெரிவிப்பதாக நாடாளுமன்ற தகவல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தற்போது பணியில் உள்ள அதிகாரிகளுக்கே பதவி உயர்வு வழங்கும் நடைமுறையே இதுவரை செயற்படுத்தப்பட்டது. அதனூடாக வெற்றிடமாக உள்ள உயர் பதவிகளுக்கு நிறுவனத்திற்குள்ளேயே உள்ள அதிகாரிகளே நியமிக்கப்பட்டனர். வெளியிலிருந்து அதிகாரிகளுக்கு நியமனம் வழங்குவதால் நீண்ட காலமாக நாடாளுமன்றத்தில் பணியாற்றும் ஊழியர்களுக்கு பாரிய அநீதி இழைப்பதாக சுட்டிக்காட்டுகின்றனர். அரச நிர்வாக சேவை மூலம் நாடாளுமன்ற உயர் பதவிகளுக்கு ஆட்சேர்ப்பு செய்யப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நாடாளுமன்ற உயர் அதிகாரிகளின் கலந்துரையாடலின் போதும் இந்த விடயம் தொடர்பில் விரிவாக பேசப்பட்டது. பொருளாதார பிரச்சினைகளை கருத்தில் கொண்டு நாடாளுமன்ற ஊழியர்களுக்கான விடுமுறை இழப்பீடு கொடுப்பனவு வழங்குவதை நிறுத்துவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இது தொடர்பாகவும் ஊழியர்கள் தரப்பில் கடும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளதாக தகவல் தெரிவிக்கின்றன. இந்த கொடுப்பனவு ஊழியர்களுக்கு பல வருடங்களாக தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
பொருளாதார நெருக்கடியால் பாதிக்கப்பட்ட பெண்கள் நினைத்தும் பார்க்க முடியாத இக்கட்டான சூழ்நிலைக்கு தள்ளப்படுவதாக தன்னார்வ தொண்டு நிறுவனம் ஒன்று தகவல் வெளியிட்டுள்ளது. கோவிட் தொற்று காலத்தில் தொழில் வாய்ப்புகள் இழந்த குடும்ப பெண்கள் ஆன்லைன் மூலமாக பாலியல் தொழிலில் ஈடுபடுவதாக அந்த தொண்டு நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. எனினும் இது பற்றி எந்த முறைப்பாடும் கிடைக்கவில்லை என்று மகளிர் விவகாரங்களுக்கான பிரதி போலீஸ் மா அதிபர் ரேணுகா ஜெயச்சந்திரா தெரிவித்துள்ளார். தன்னார்வ தொண்டு நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கை பற்றி சிறுவுப்பு தொகுப்பு அடுத்து.
அதிகரித்து வரும் வாழ்க்கை செலவும் குறைந்து வரும் வேலை வாய்ப்பும் காரணமாக இலங்கையின் பொருளாதார நெருக்கடி பல பெண்களை கற்பனை செய்ய முடியாத சூழ்நிலைகளுக்கு தள்ளியுள்ளது. பொருளாதார நெருக்கடியால் வாழ்க்கை சுமைகளை தாங்கிக் கொண்டு உயிர் வாழ்வதற்கான ஒரு வழியாக ஆயிரக்கணக்கானோர் ஒன்லைன் விபசாரத்தை நோக்கி திரும்ப வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டுள்ளது. பொருளாதாரத்தை உறுதிப்படுத்தவும் நிலையான தீர்வுகளை வழங்கவும் அரசாங்கம் தவறியதால் பாதிக்கப்படக்கூடிய மக்களை ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு தள்ளியுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் இனியும் கவனம் செலுத்தவில்லை எனின் ஒரு மோசமான சூழ்நிலைக்கு சமூகத்தை தள்ளிவிட வாய்ப்பு இருக்கிறது. கோவிட் பத்தொன்பது தொற்று நோயும் அதன் விளைவுகளும் இலங்கையில் உள்ள தொழிலாளர்களை, குறிப்பாக பெண்களுக்கு நீடித்த தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளன. ஆடை தொழிற்சாலைகள் உள்ளிட்ட பல நிறுவனங்கள் மூடப்பட்ட போது பலர் தங்கள் வேலைகளை இழந்தனர். இதனால் வாழ்வாதாரத்தை ஈட்டுவதற்கு அவர்களுக்கு வேறு வழிகள் இல்லை. நாடு உத்தியோகபூர்வமாக வங்குரோத்து அடையவில்லை என்றாலும் பொருளாதார உறுதியற்ற தன்மை ஒரு குறிப்பிடத்தக்க சவாலாகவே காணப்படுகிறது. இந்த பிரச்சினைகளுக்கு மத்தியில் பெண்கள் கடன், சுரண்டல் ஆகிய வலைகளில் சிக்கித் தவிக்கின்றனர். பொருளாதார நெருக்கடி காரணமாக இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் சுமார் நாற்பதாயிரம் இல்லத்தரசிகள் ஒன்லைன் விபசாரத்தில் ஈடுபட்டுள்ளதாக பெண்களுடன்